அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இன்றைக்கி எந்த ரோட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை டு விருதுநகர் ரோட்டில் தான்.
Saurashtra
Madurai to Virudhunagar 4Way, Kanyakumari 4Way இது.
போனாரா? Venkatrama போனாரா?
திருமங்கலத்தை தாண்டி கள்ளிக்குடின்னு ஒரு பெரிய ஊர் இருக்குது.
சின்ன பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, பிள்ளைங்க,
ஸோ இந்த கள்ளிக்குடியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சப்வே மாதிரி போடுறாங்க.
பிள்ளை, குட்டி குட்டி பயலுக பிள்ளைக
ரோடு ஓவர் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க.
செம்ப வச்சுக்கிட்டு ரயில்வே கிராசிங்
பெரிய ஊருன்றனால நிறையா கிராசிங் இருக்குது. ஸோ அந்த கிராசிங்க்காக வந்து இந்த பாலம் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதனால நான் வெங்கட்ராமா போயிட்டான்.
நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிற ஒரு காரணத்தினாலையும் இந்த பாலம் வேலைகள் இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்ருக்கு.
போட மாட்டேன், எப்படி சௌகரியம்?
ஸோ ரைட்டில் தான் அந்த பாலம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது பாருங்கள்.
தெரியாம வந்து கேட்டேன். எதுக்கு
50% வந்து இந்த பாலம் கட்டும் பணி வந்து நிறைவடைந்து விட்டது. ஸோ கள்ளிக்குடின்ற ஒரு பெரிய ஒரு பத்திரப்பதிவு அலுவலகமே இங்கே இருக்குது.
சோப்பு கொள்ளத்தை போனார்.
ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து ஊர் இருக்க காரணத்தினால மக்கள் போக்குவரத்து வந்து அதிகமாக இருக்குது. இப்போ டெவலப் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு ஏரியான்னு கூட சொல்லலாம். ரொம்ப டெவலப் ஆகிட்டுருக்கு.
வடக்கு மாசிங்கன்னா
கள்ளிக்குடி ரயில்வே ஸ்டேஷனுமே இங்கே இருக்குது.
அது ஜெகதீஷ்
லோக்கல் பேசஞ்சர் ட்ரெயின்லாம் வந்து நின்றுட்டு தான் போகும் இங்கே.
இந்த லோகநாதன் ஒருத்தன்
குற்றாலம், தென்காசி, கொச்சி இந்த சைடு போகிறது ஃபுல்லாமே ட்ரெயின் போகிறது எல்லாமே இங்கே வந்து ஸ்டாப் ஆகிட்டு தான் போகும். இங்கே ஒரு சின்ன ஸ்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமுதி, ராம்நாட், அப்படியே இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோடு, இது எல்லாமே இதில் வந்து ஜாயிண்ட் ஆகும்.
வந்திருக்கான். என்ன இருக்கான், படிச்சு முடிச்சு கொஞ்ச நாள்லயே ஏர்போர்ட்ஸ்ல வேலை கிடைச்சு இந்த பிள்ளைய அவன் சென்னை வந்துட்டாங்கிறான். பிள்ளைகள்லாம் கல்யாணம் ஆகி
ஸோ அதற்காகவே மெயினாக வந்து நிறையா போக்குவரத்து இருக்க காரணத்தினால, நிறையா ஆக்சிடென்ட் ஆகிற காரணத்தினாலையும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாலம் போட்டுட்ருக்காங்க.
ஆனா எதுக்குமே வரல. கல்கட்டால எப்படியோ சென்னையில இருக்கான்னு யாரையோ பார்த்தேன்.
இதை தாண்டி நம்ம விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பக்கத்துலையுமே இப்போ பாலம் போட்டுட்ருக்காங்க.
வீடு அங்கேயே தான் இருக்கு. அவங்க அம்மா வயசானவங்க, அந்த அம்மா வயசு.
அங்கேயுமே வந்து நிறையா போக்குவரத்து நெரிசல் ஆகுது. கிராசிங் இருக்குன்ற காரணத்தினால அங்கேயுமே வந்து பாலம் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
வீட்டில் போய்
ஸோ மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
அந்த அம்மா இறந்து போச்சு, வீட்டுக்காரி தான் இருக்கா.
நன்றி.
வருமானம் எப்படி என்ன செய்யறான்னு தெரியல.